Hi friends, praise Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. சங்கீதம் 118:22. பாருங்களேன், வீடு கட்டுறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஒருவேளை இங்கே குடும்பத்தினரால் தள்ளப்பட்டிருக்கலாம். நீ ஒன்றுக்குமே உதவ மாட்ட, படிப்பில் நீ ஒன்றுக்குமே ஆக மாட்ட அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் சொல்லலாம், கூட படிக்கிறவங்க சொல்லலாம், டீச்சர்ஸ் சொல்லலாம். தாமஸ் ஆல்வா எடிசன் அவங்கள எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்க ஆசிரியர் அவங்கள நீ அதாவது மந்தமானவன், உன்னுடைய மூளை மழுங்கி போச்சு, நீ எதுக்குமே உதவ மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வந்து சொல்லி அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. எழுதி அதை அவர்கிட்ட கொடுத்து, நீ உங்கள் அம்மாட்ட போய் இதை கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது அவங்க அம்மா அதை படித்து பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா, அதில் என்னுடைய ஆசிரியர் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைப்பா அந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை சொல்லாமல் மறைச்சிட்டு அவங்க ஸ்கூல் படிப்பை நிறுத்திடுறாங்க. ஏன்னா ஸ்கூலில் என்ன செய்யலை, உன்னால் நீ தகுதியற்றவன், நீ படிக்கிறதுக்கு தகுதியற்றவன், ஆகாத கல் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் ஆல்வா எடிசன் அவங்கள வந்து ஸ்கூலை விட்டு வெளியேற்றுறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம மின்சாரத்தை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன். அதாவது அவங்க ஒன்றுக்குமே உதவாதுன்னு சொல்லி ஆகாதென்று தள்ளுறாங்க. தள்ளின கல் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அவங்க எவ்வளோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க ஸ்கூலுக்கு அதுக்கப்புறம் போகவே இல்லை. அவங்க அம்மா தான் அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களா தன்னுடைய இன்ட்ரெஸ்ட்னால அவங்களுக்கு ஒரு விருப்பம், நம்ம மின்சாரத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு, நம்ம இருட்டில் இருக்கோமே மின்சாரத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ தோல்விகள் இருந்தாலும் அவங்க முயற்சிருக்காங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம இந்த மாதிரி லைட்டில் இருக்கோம் அப்படின்னா காரணம் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அவங்க ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல், ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல் தான் மூளைக்கு தலைக்கல்லாக மாறினாங்க. இப்போ உலகம் முழுவதும் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல்லாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், மூளைக்கு தலைக்கல்லாக உயர்ந்திருக்கிறாங்க. அது மாதிரி குடும்பத்தில், உறவினர்கள் மத்தியில் ஆகாத கல்லாக நீங்கள் காணப்படலாம். குடும்பத்திலே வந்து என்னை வந்து ஒன்றுக்குமே நீ உதவ மாட்ட, நீ வந்து எதுக்குமே ஆகாதவ அப்படின்னு சொல்லி உங்களை தள்ளுறாங்களா, ஒதுக்குறாங்களா? கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அன்னாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னுடைய பெனின்னாள், அன்னாள் பெனின்னாள் தன்னுடைய சக்களத்தின் நிமித்தமாக என்ன செய்கிறா அப்படின்னா நிந்தை அனுபவிக்கிறா, ஒதுக்கப்படுறா. நீ வந்து குழந்தை இல்லை உனக்கு அப்படிங்கிற ஒரு அதாவது என்ன செய்யறதுன்னா ஒரு ஆகாதவளாக தள்ளப்படுறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில கர்த்தர் அவளுக்கு கர்ப்பத்தின்கனியை கொடுத்து அவர் தலையை உயர்த்துகிறார். அப்போ ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல் தான் உயர்ந்து நிற்குது. பார்த்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசியாக மாறினாங்க. பெனின்னாளோட பிள்ளைய வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் அன்னாளோட பிள்ளைய பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியுது. ஒரு தீர்க்கதரிசியாக இப்போ வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். கர்த்தர் சாமுவேலை தீர்க்கதரிசியாக்கி பல நிறைய தீர்க்க தரிசனங்களை நம்ம வந்து பைபிளில் வாசிக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி நிறையா நம்ம உதாரணங்கள் வந்து சொல்லலாம். நீங்களும் ஒரு வேளை வந்து குழந்தை இல்லை, இல்லை எனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லி, இல்லை படிப்பு வர மாட்டுறது, இல்லை நிறைய காரியங்கள் நிமித்தமாக வருமானம் இல்லை, இல்லை படிப்பு ஏதாவது நிறைய காரியங்கள் இருக்கலாம். அது நிமித்தமாக நீங்கள் வந்து ஆகாத கல்லுன்னு சொல்லி தள்ளப்படலாம். கர்த்தர் ஆகாதென்று தள்ளின உங்களை தான் மூளைக்கு தலைக்கல்லாக மாற்ற போகிறார். எந்த இடத்துல நீங்கள் ஆகாதுன்னு தள்ளப்பட்டீங்களோ அதே இடத்துல வந்து உங்களை வந்து ஆண்டவர் வந்து தலை உயர பண்ண போகிறார். நீங்கள் கலங்காதீங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க துக்கத்தோட துயரத்தோட நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க, நான் ஒன்றுக்குமே உதவாதவள் நீங்களே உங்களை கூட நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த வசனத்தை சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, வீடு கட்டுறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த வசனத்தை சொல்லி சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் ஆகாதவங்களா இருக்கீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி, நீங்கள் இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக கர்த்தர் அதை கேட்டு உங்களை எந்த விஷயத்தில் நீங்கள் ஆகாதவங்க தள்ளப்பட்டீங்களோ அதே விஷயத்தில் உங்களை தலைக்கல்லாக மாற்றுகிறதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.